வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னிலிருந்து. இந்த காணொலியில் வருகிற நவம்பர் 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் சிம்ம ராசியினருக்கு நவம்பர் 2025 ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தியானம், யோகா, மூச்சு பயிற்சி, உபவாசம், நடைப்பயிற்சி, ஆன்மீக சுற்றுலா, புண்ணிய சேத்திரங்கள், தீர்த்த யாத்திரைகள் என சென்று வரக்கூடும். பொதுவாக இயந்திரமான வாழ்க்கை விட்டு அமைதியை நாடி செல்ல விரும்பக்கூடும். இளையவர்கள் பணிபுரியும் இடத்தில் சகாக்கள் உங்கள் பணிகளை அவர்கள் பொறுப்புடன் சிரமேற்கொண்டு நடத்தி உங்களுடைய பணியை இலகுவாக்கி முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். அதனால் பொறுப்புடன் நடந்து கொண்டு முன்னேற்றம் காண்பீர்கள். தாராளமான வகையில் செலவுகள் செய்தும் முதலீடுகளை பெருக்கியும் வேலை, தொழில், வியாபாரத்தை மேம்படுத்துவீர்கள். பூமி, நிலம், வாகனம், வீடு வகையில் முதலீடுகள் செய்தும் வாழ தயாராவீர்கள். வீடு, அலுவல், வியாபாரம், தொழில், அத்தியாவசிய தேவையான உபகரணங்கள் இயந்திரமயமாக்குதல், நவீன காலத்திற்கேற்ப புதிய இயந்திரங்கள் வாங்கி புதிய அனுபவங்களில் வேலைகளை செய்து வலம் வருவீர்கள். வருங்கால தேவைக்கேற்ப கூடுதல் உழைப்பை மூலதனமாக்கி உழைப்பை முன்னிறுத்தி வெற்றியாளராக வலம் வருவீர்கள். வாகனம், ஆடை அலங்கார பொருட்கள், பெண்களுக்கான பிரத்யேக காஸ்மெட்டிக் துறை வியாபாரம் செழிக்கும். ரியல் எஸ்டேட், உதிரி பாகங்கள் விற்பனையாளர்கள், விற்பனை பிரதிநிதிகள், பூமி, வீடு, விவசாயம், தீ, மின்சாரம் அடிப்படையாக இயங்கும் தொழிலகங்கள் லாபகரமாக செயல்பட்டு முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் குழந்தைகள் தத்தம் வேலை, பணி, படிப்பு, அவர்கள் சார்ந்த வேலை காரணமாக வேற்றிடம் சென்று அவர்கள் அவர் தத்தம் வேலையை பார்ப்பதால் உங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட போல் உணர்வீர்கள். கடன், வழக்கு, மாமன், அத்தை, அண்டை அயலார் வழக்குகளில் கூடுதல் நெருக்கடிகளை சந்திக்க நேரிடலாம். இதனால் மனக்கசப்பு ஏற்படக்கூடும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் பேணுங்கள். இரவு நேர பிரயாணத்தை முற்றிலும் தவிருங்கள். விபத்துக்கள் உருவாகவும் சந்திக்கவும் நேரிடலாம். அண்டை அயலார், வேற்று மொழி பேசும் இன ஜாதி மக்களுக்கு உத்தரவாதம், ஜாமீன் வழங்க வேண்டாம். சண்டை சச்சரவுகளில் சிக்கி சட்ட சிக்கல்கள் உருவாகக்கூடும். நண்பர், கணவன், மனைவி, வியாபாரம், வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தங்கள், வியாபாரம் சார்ந்த பிரயாணங்கள் வகையில் கருத்து வேறுபாடுகள் ஒவ்வொருவருக்கிடையே கோள் மூட்டியும் புறம் கூறியும் தடை தாமதங்கள் உருவாகக்கூடும். எச்சரிக்கையுடன் நல்ல புரிதல் அவசியம் தேவைப்படும்.
நல்ல கால நேரத்திற்காக காத்திருப்பது சௌகரியப்படும். திடீர் உடல் அசௌகரியம், மூத்தோர் மரணகண்ட செய்திகள், மன உளைச்சல், சங்கடங்களுக்கு ஆளாக நேரிடலாம். ஆயுள் காப்பீடு மற்றும் குடும்ப பொறுப்புகளை இளையவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு ஓய்வாக சிலர் இருக்கக்கூடும், ஒதுங்கி இருக்கக்கூடும். நல்ல அனுபவ பாடங்களை அவர்களுக்கு எடுத்து கூறி நல்ல ஆசானாக வழிகாட்டியாக இருந்து பின்புலத்தில் இருந்து செயல்படக்கூடும். வெளிநாடு கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வேலை, குடும்ப உறவுகள் மேம்படும் வகையில் வெளிநாடு வாழ் உறவுகள், நண்பர்கள் வழியாக உங்கள் செயல் திட்டங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவர். இதனால் முன்னேற்ற லாபம் சித்திக்கும். குடும்ப உறுப்பினர்களின் சுப விசேஷங்கள் தாராளமாக செலவுகள் செய்து எல்லோரையும் திருப்திப்படுத்தி வலம் வருவீர்கள். வேலை, அலுவல், வியாபாரம், தொழிற்சாலை, உற்பத்தி இடம், பதவி உயர்க்காக காத்திருப்பவர்கள், இடமாற்றத்திற்காக புதிய இடத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு புதிய இடமாறுதல்கள் கிடைக்கக்கூடும். புதிய ஜாகையில் இடம் மாற்றிக்கொண்டு வேலையில் அமர்ந்து பணிபுரிவீர்கள். என்ன பலிதம் உண்டாகும்? மூத்த உடன்பிறப்புகள், தலைமை அதிகாரிகள் வகையில் கருத்து வேறுபாடு, தொழில் முடக்கம், விலைவாசி ஏற்றம், வேலையாள் பற்றாக்குறை, கமிஷன், மீடியா தொழில், ஆடிட்டர்ஸ், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், விற்பனை பிரதிநிதிகள் இவர்களுக்கு கூடுதல் அலைச்சல் திரிசல் வேலையில் இருக்கக்கூடும். தூக்கமின்மையால் சிலர் சிரமப்படக்கூடும். நன்றி, வணக்கம்.